அனைவருக்கும் அன்பு வணக்கம். அப்பா நாடானா அத்தனை பேர் முன்னாடி மகனை புகழோ புகழுன்னு புகழ்ந்து தள்ளினுக்கிறான். இந்த பக்கம் மகன் உக்காந்திக்கின்னு அந்த புகழ்ச்சி உரையெல்லாம் காதுல கேட்டுன்னு சந்தோஷப்பட்டுனுக்கிறான். இல்லை, இப்படித்தான் ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினச்சேன். இருந்தாலும் நமக்குன்னு ஒரு ஸ்டாண்டர்டு இருக்குதுங்க. யாரையும் வந்து மரியாதை குறைவாக பேசுறது கிடையாது, அவதூறு பேசுவது கிடையாது, தரக்குறைவாக தரம் தாழ்ந்து பேசுவது கிடையாது. அதனால் அதை விட்டுடக்கூடாது அப்படின்றதுக்காக மறுபடியும் முதல்லேருந்து ஆரம்பிக்கிறேன். அப்பா என்னடானா மகர் தான், அது ஏன் அப்புறம் சொல்கிறேன். மகரை வந்து அந்த அளவுக்கு அத்தனை பேர் முன்னாடி புகழ்ந்து தள்ளி நிற்கிறாரு. இந்த பக்கம் மகர் அதெல்லாம் கேட்டுன்னு சந்தோஷத்தில் அப்படியே தத்தளித்து கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் எங்கன்னு கேட்குறீங்களா? இந்த ரெட்ரோவாம அந்த மாதிரி ஒரு படம் ரிலீஸ் ஆக போதான் சூர்யா அவர்கள் நடித்தது. அந்த படத்துக்கு தான் இப்போ வழக்கம் போல் அந்த டீசரு, ட்ரெய்லரு, சாங் ரிலீஸ்னு நிறைய கட்டம் கட்டமாக ப்ரமோ பண்ணின்னுக்கிறாங்கல்ல. அந்த ஒரு நிகழ்ச்சியில் மகர் சூர்யாவை பற்றி அப்பா சிவகுமார் அவர்கள் பேசின விஷயங்கள் தான். அது என்ன ப்ரமோன்னு எனக்கு புரியல. அதாவது இன்னைக்கு படம்லாம் 10 நாள் ஓடினாலே வந்து அது வைர விழா கொண்டாடுற அளவுக்கு ஆகிப்போச்சுங்க. ஆனால் நிஜமாகவே வந்து சில்வர் ஜூப்ளி, கோல்டன் ஜூப்ளி ஓடின காலங்களில் இந்த மாதிரிலாம் யாரும் ப்ரமோ பண்ணதில்லை. இந்த வித்தியாசம் பாருங்களேன். ப்ரமோ பண்ணாதப்போ 250 நாள் ஓடின படங்கள்லாம் நிறைய இருக்குது. ஆனால் ப்ரமோ பண்ணும்போது 25 நாள் ஓடுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன விஷயம்? இவ்வளோ ப்ரமோ பண்ணியும் 25 நாளே தாண்ட முடியல அப்படின்னா அப்போது ஜனங்க மேலே குறை சொல்ல போறீங்களா? சரி, இருக்கட்டும். இப்போ ஒரு திரைப்பட விழா அந்த முன்னோட்டம் அப்படின்னா என்ன பண்ணணும்? இந்த படம் நல்லா வந்திருக்குது அப்படின்னு அதில் ஈடுபட்டவர்கள், அதை ப்ரீவியூ பார்த்தவங்க அவங்கெல்லாம் வந்து சொல்லுவாங்க, ரொம்ப அருமையான படம், நல்ல கருத்து சொல்லிக்கிறாங்க, இதான் மெசேஜ், அதனால எல்லாரும் தேட்டரில் போய் பார்க்கணும், இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இந்த படத்துக்கு கொஞ்சம் வித்தியாசமாக, அது ரைட், அண்ணன் சிவகுமார் அவர்கள் வந்தாலே எல்லாம் வித்தியாசமாக தான் இருக்கும். அவர் சொல்கிறாரு, 4 மணி நேரம் அவர் அப்படியே டான்ஸ் ஆடுவார், பயிற்சி பண்ணுவார், அப்படியே உடம்புல ஸ்வெட்டு தான் வேர்வையாங்க, அது அப்படியே ஊத்தும். 4 மணி நேரம் கடுமையான பயிற்சி பண்ணுவார் தினமும் அப்படின்னு. அடுத்தது என்ன சொல்றாரு, இது மாதிரி காலங்கத்தால 4 மணிக்கு பீச்சில் போயிட்டு ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் கிட்ட அந்த சண்டை பயிற்சியெல்லாம் எடுத்துப்பார், கடினமாக வந்து அவர் பயிற்சிகளெல்லாம் எடுத்தாரு. அவருன்னு சொல்லி நிற்கிறாரு. இவர் எவரை பற்றி பேசுறாரு அப்படின்னு பார்த்தா அப்புறமா தான் தெரியுது, அவருக்கு எதிர்க்க உட்கார்ந்து கொண்டிருக்கின்ற அவரது மகன் சூர்யா. அதனால தான் நாமளும் மரியாதையா மகர் சூர்யா அப்படின்னு சொல்றோம். இப்போ புரியுதுங்களா? அவரை பற்றி தான் சொல்லி நிற்கிறார். ஏங்க நீங்கள் டான்ஸ் பயிற்சி எடுத்துக்காங்க, சண்டை பயிற்சி எடுத்துக்காங்க, இல்லை சமையல் பயிற்சி கூட எடுத்துக்காங்க, எங்களுக்கு என்ன வந்தது? டிக்கெட்டு காசு கொடுத்து வாங்கிட்டு வர எங்களுக்கு தேவை படம் நல்லா இருக்குதா, அவ்வளோதான். நீங்கள் சார் இவ்வளோ ட்ரைனிங் எடுத்தாரு இவருன்னா எடுத்துட்டு போங்க, படம் நல்லா இல்லை அப்படின்னா அந்த ட்ரைனிங்கை வச்சு நான் என்ன பண்ணுறது? இந்த படத்துக்கும் ட்ரைனிங்க்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்குதா? இருக்குது அப்படின்னா படத்தை பார்த்த நாங்கள் முடிவு சொல்லணும். நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு உடம்பை வருத்தி ட்ரைனிங் எடுத்தவங்க அப்படின்றதுனாலேயே வந்து இந்த படம் நல்லா இருக்குன்னு நாங்கள் சொல்ல முடியுமா? இந்த கங்குவா மாதிரி.
இதெல்லாம் எதுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா, படத்தை பற்றி பேசாமல் படத்தில் இருக்கிற நடிகர்கள் இல்லை இயக்குநர்கள் இவங்களுக்கு பில்டப் கொடுக்கறது இப்படின்றது இப்போ ஒரு லேட்டஸ்ட் ட்ரெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ஜனங்கள்லாம் யோசிக்கணுமா, பார்த்தீங்களா, இவ்வளோ கஷ்டப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரிக்கு வந்து தன்னுடைய உடலை வருத்தி கொண்டு சினிமாவுக்காகவே தன் வாழ்நாளை தியாகம் செய்து விட்டார். நீங்கள் யாருக்கு வேணா தியாகம் செஞ்சுட்டு போங்க, அது பேர் தியாகம்லாம் சொல்லாதீங்க. அப்படியே கலை மேல் இருக்க தாகம் அப்படின்னு சில பேர் அளந்து விடுவாங்க. காசு காசு இல்லாமல் நடிப்பீங்களா? இன்னைக்கு யாருமே வந்து பாருங்க, சினிமா உலகம் வந்து ரொம்ப நஷ்டத்தில் இருக்குது, அதனால இந்த ஹீரோக்களெல்லாம் சம்பளத்தை குறைச்சிக்கணும் அப்படின்னு எத்தனை தடவை இந்த பேச்சு வந்திருக்கு. யாராவது குறைச்சின்னு இருக்கிறாங்களா? சரி, அதெல்லாம் போட்டோம், இந்த படம் ஓடட்டாங்க, எவ்வளோ கலெக்ஷன் வருதோ அதில் ஒரு பர்சன்டேஜ் அப்படின்னு அதை ஒத்துப்பாங்களா? இல்லை படம் ஓடலை அப்படின்னா கொடுத்த காசுல வந்து அந்த நஷ்டத்தை சரி கட்டுங்க, அவங்க சம்பளத்தை திருப்பி கொடுங்க, பாதி கொடுங்க அப்படின்னு சொன்னால் ஒத்துப்பாங்களா? இந்த மாதிரியெல்லாம் அவர் கஷ்டப்பட்டு உழைச்சி நடிப்புக்காக இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒருத்தர் தன்னை வருத்தி கொண்டு இது மாதிரிலாம் செய்கிறார் அப்படின்னு சொன்னால் ஜனங்க அப்படியே அந்த சினிமாவை வந்து பார்க்கணுமா? இதில் jyothika அவர்கள் ஒன்று சொல்லியிருந்தாங்க, அந்த கோயிலுக்கு நம்ம காசு கொடுக்குறோம், எதுக்கு? பெயிண்ட் அடிக்கிறதுக்கு, மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு. அவங்க சொன்னது தான், அந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு கொடுங்கோ. தமிழ்நாட்டில் வந்து 90% ஸ்டூடெண்ட்ஸு கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிக்கிறாங்க, அந்த பள்ளிகளுக்கு காசை கொடுங்கோ அப்படின்னாங்க. நல்ல பாலிசி தான். ஏன்னா நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படின்னு கூட ஒன்று ஆரம்பித்தாங்க, அதனால் ஸ்கூலுக்கு கொடுக்கலாம். ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்கு காசுக்கு வேணும் அப்படின்னா ஒன்று செய்யலாமே. இப்போ அந்த தேட்டருக்கு போய் படத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் எப்படியும் ஒரு 4 பேர் இருக்கும் ஒரு குடும்பம் அப்படின்னா 1500 ரூபா ஆகுதுங்க. ஏன்னா தேட்டருக்கு போனோம், அந்த வண்டி பார்க்கிங்கு, அப்படி இல்லை ஆட்டோவில் கிட்டல போனோன்னா அதுக்கு செலவு, அதுக்கப்புறம் அங்கே உள்ளே போனால் சும்மா இருக்க முடியுமா? அந்த பசங்க வந்து அப்பா பாப்கார்ன் வாங்கி கொடு அப்படின்னோ, இல்லை வந்து குடிக்கிறதுக்கு ஏதாவது வாங்கி கொடுன்னோ, இதெல்லாம் சேர்த்தா 1000 1500 ரூபா ஆயிடுது. இந்த 1500 ரூபாயை வந்து நீங்கள் இந்த பள்ளிகளுக்கு, அரசு பள்ளிகளுக்கு டொனேஷனாக கொடுத்தீங்கன்னா அந்த ஸ்கூல்கள்லாம் தரம் உயர்த்தப்படும். என்ன சார் அப்போ சினிமா எப்படி பார்க்குறதுனா, என்னங்க இதெல்லாம் புதுசாக? இப்போல்லாம் வந்து 20-25 நாள்லேயே வந்து எவ்வளோ பெரிய பட்ஜெட் படம்லாம் ஓடிடியில் வந்துடுது. அப்படி ஓடிடியில் வரல, இல்லை எனக்கு ஓடிடி சப்ஸ்கிரிப்ஷன் இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா விடுங்க, ரெண்டாவது மாதத்தில் உலக தொலைக்காட்சிகளில் முதல் முறையாக ஏதாவது ஒரு பண்டிகை அன்னைக்கு இல்லை விடுமுறை தினத்தன்னைக்கு போட்ட போகிறாங்க, அதை பார்த்துட்டு போவாங்க. எதுக்கு இவ்வளோலாம் செலவு பண்ணிக்கின்னு ஸ்கூலை முன்னேற்றணும், அதுதானே அவங்க அவங்க குடும்பத்தாருடைய விருப்பமாக இருக்கின்ற, அதை செஞ்சுட்டு போவோமா நாம? உடனே ஒரு கும்பல் வருவாங்க, நாங்க இந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தீங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரி அழிஞ்சு போயிடும், இதில் எத்தனை லட்சக்கணக்கான பேர் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரியை நம்பி இருக்காங்க தெரியுமா அப்படின்னு. இந்த மதுபான தொழிற்சாலைகள் இருக்குல்ல, இதை நம்பி எத்தனை லட்சக்கணக்கான பணியாளர்கள் இருக்காங்க தெரியுமா? அப்போ அதுக்காக எல்லாரும் போயிட்டு சரக்கு வாங்கி குடிங்க அப்படின்னு சொல்லுவீங்களா? இந்த சிகரெட்டு உற்பத்தி செய்யும் நிறுவனங்கள், இதை நம்பி எத்தனை கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. அந்த பொட்டி கடையிலேருந்து அதில் வேலை செய்கிறவங்கலேருந்து டிஸ்ட்ரிபியூட்டரு, ஸ்டாக்கிஸ்ட்டு அப்படின்னு கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க. நம்ம அண்ணன் வைகோ அவர்களுடைய மகன் கூட அந்த மாதிரி தான் ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்திருந்தாருன்னு நினைக்கிறேன். ஞாபகம் இருக்கா? கரெக்டு, சரியான நேரத்தில் ஞாபகம் வந்துடுச்சு இல்லை? அப்போ அதுக்காக எல்லாரும் போயிட்டு சிகரெட்டு பிடிங்க அப்படின்னு சொல்லுவீங்களா?
என்ன லாஜிக் இது? சினிமா இண்டஸ்ட்ரியை நம்பி இருக்காங்கன்னு இருந்துட்டு போட்டோம், அந்த இண்டஸ்ட்ரியே இல்லை அப்படின்னு சொன்னால் அதை வேற தொழிலுக்கு மாற போகிறாங்க. இப்போ ஜட்கான்னு குதிரை வண்டி ஓடி இருந்ததுங்க, அதுக்கப்புறம் சைக்கிள் ரிக்ஷா இருந்ததுங்க. இப்போ ஆட்டோ ரிக்ஷாலாம் வந்த பிறகு யாராவது பேசினாங்களோ, ஐயோ சைக்கிள் ரிக்ஷா குதிரை வண்டியெல்லாம் நாசமாக போயிடுச்சு அப்படின்னு அவங்க அப்படியே மாறிட்டாங்க. அந்த மாதிரி தான் சினிமா இண்டஸ்ட்ரி இருக்குன்னா இருந்துட்டு போட்டாங்க, அதை பற்றி எனக்கு கவலை இல்லை. ஆனால் அதுக்காக வந்து நீங்கள் தேட்டரில் போய் பாருங்க, அவங்களாம் கஷ்டப்பட்டு இது மாதிரிலாம் படம் எடுக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் என் காதில் பூ சுத்தாதீங்க. சரி, ஆரம்பத்தில் நான் சொன்னேன் இல்லையா அப்பன் மகன் அப்படின்னு. அதுக்கு காரணம் என்னன்னா, என்னை ட்ரிகர் பண்ண விஷயம், சிவகுமார் அவர்கள் பேசும்போது தன்னுடைய சொந்த மகனை பற்றி பேசும்போது அவர் இவர் அப்படின்னு பேசின அதே சிவகுமார் சூர்யாவுக்கு முன்னாடி சிக்ஸ் பேக் வச்சவன் ஒரு நடிகன் இருக்கானா அப்படின்னு ஒருமையில கேள்வி கேட்டார். இவரும் சினிமா நடிகர் தானே. எப்படிங்க உங்க புள்ள மட்டும்தான் வந்து இர் விகுதி மரியாதை பன்மை போட்டு பேசுவீங்க, மற்றவங்களெல்லாம் வந்து அவன் இவன் அப்படின்னு ஏகவசனமா? என்ன திமிரு இது! அதுக்கு மேல அவர் சொல்றாரு, அந்த நேருக்கு நேரா அந்த படத்தை பார்த்துட்டு டைரக்டரோ யாரோ சொன்னாராம், இந்த கண்கள், அவர் சொல்றாரு சூர்யாவோட கண்கள் அப்படியே தமிழ்நாட்டு பெண்களை எல்லாம் தூக்கத்தை தொலைக்க வைக்க போகின்றது அப்படின்னாராம். இதை விட நம்ம தமிழ்நாட்டு பெண்களை கேவலமாக ஒருத்தரால் இழிவுபடுத்தவே முடியாது. நான் அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கிறா நீ? இல்லை உன் கண்ணை பார்த்த உடனே இங்கே இருக்கிற பொண்ணெல்லாம் அப்படியே உன்னையே நினச்சிக்கின்னு தூக்கம் வராமல் பைத்தியம் முடிச்சுன்னு தெரிஞ்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறியா? இதில் சிவகுமாரை பற்றி சொல்லுவாங்க, ஐயோ ரொம்ப ஜென்டில்மேன் நடிகர், கிசு கிசுவே அவரை பற்றி வராது, மார்கண்டேயன் அப்படின்னு. மனசுக்குள்ள இவ்வளோ விகாரத்தை வச்சுன்னு சுற்றி நிற்குது இந்த ஜென்மம். இதுக்கு வந்து இப்படி ஒரு பட்டப்பேர். என்ன நினைச்சிட்டு இந்த மாதிரி பேசுறாரு இவர்? அப்படியே தமிழ்நாட்டு பெண்களே தூக்கம் இல்லாமல் இவரையே நினைச்சிட்டு இருப்பாங்களா அந்த கண்களை பார்த்து? நீங்க அந்த வீடியோ சோசியல் மீடியால இருக்கு பாருங்க. இந்த வார்த்தைகளை சொல்லும் போது அப்படியே சூர்யாவை காமிப்பாங்க கேமரால, அப்படியே பரிதாபமா அவர் முழிப்பாரு. நான் நினைக்கிறேன், டே தகப்பா என்னை வச்சு காமெடி கிமெடி ஒன்றும் பண்ணலையே அப்படின்னு அவர் மைண்ட் வாய்ஸ் கேட்டிருக்கோம்னு நினைக்கிறேன் அந்த கவுண்டமணி பாணியில. எதுக்கு இவ்வளோ பில்டப்பு? படத்தோட வந்து முன்னோட்டம் ட்ரெய்லர் அப்படின்னு சொன்னா படத்தை பத்தி பேசிட்டு போங்க, புள்ளைய பத்தி பேசி நிற்கிறீங்க. வரிசையா ஃபெயிலியர் படமே குத்து நிற்கிறாரு. இவரை வந்து இவ்வளோ ஒரு பில்டப்பு, இவரால் எத்தனை ப்ரொடியூசர்கள் நாசமாயிருப்பாங்க, அவங்களுக்கெல்லாம் என்ன பதில்? அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறார், அவ்வளோ பண்றார், இவ்வளோ பண்றார். இதில் வேற அவர் சூர்யா, அவர் மகன் கார்த்தி, இவங்க வந்து விவசாயத்திலேருந்து கல்வி வரைக்கும் எல்லாத்துலேயும் கருத்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே மும்மொழி கொள்கை வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க, புதிய கல்விக் கொள்கை வேணாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு அந்த அளவுக்கெல்லாம் எஜுகேஷன் ஃபெசிலிட்டி இல்லை. அந்த இன்டர்நேஷ்னல் ஸ்கூலாக அது வந்து எனக்கு மும்பையில் தான் அதிகமாக இருக்குது. அதனால நாங்கள் அங்கே ஃபேமிலியோடு செட்டில் ஆகிட்டோம். ஏன் சமச்சீர் கல்வி இருக்குதே, தமிழ்நாட்டு கல்வி வந்து உலகத்துக்கே வழிகாட்டும் கல்வி, கல்வியில் வந்து நாம் முதல் இடத்துல இருக்கிறோம் ப்ரோ. அப்புறம் ஏன் எங்கே விட்டுட்டு மும்பைக்கு போனீங்க? சரி, இப்போ நான் மும்பையில் என்ன உங்கள் பசங்க ஹிந்தி படிக்காமல் இருக்காங்களா?
இல்லை வந்து மும்மொழி நாலு மொழி படிக்காம ஒரே மொழி தான் படிக்கிறாங்களா? இல்லை இருமொழி தான் படிக்கிறாங்களா? யாராவது பதில் சொல்லுவாங்களா? இந்த சினிமாக்காரங்களுக்கெல்லாம் இவ்வளோ ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து போட்டோம். அதனால தான் கண்டவனும் கண்ட கருத்தை சொல்லி நிற்கிறான். இந்த சூர்யா அவர்களது தந்தையார் சிவகுமார் மாதிரி அந்த பிரகாஷ் ராஜ் ஒரு விளக்கெண்ண, அவர் வந்து ஹிந்து பத்திரிகையில் ஒரு சென்டர் பேஜ் ஆர்டிக்கல் எழுதுறாரு. அவர் எழுதினாரா இல்லை அவர் பேரில் யாராவது எழுதி ஸ்டிக்கர் மட்டும் ஓட்டினாங்களா அது நமக்கு தெரியாதுங்க. பிரகாஷ் ராஜ் பேரில் வந்திருக்கு அப்படின்றதுனால அது பிரகாஷ் ராஜ் எழுதினதாக தான் நம்ம எடுத்துக்கணும். எங்கேயும் சில டோலர்கள் வந்து அதை ஷேர் பண்ணி புலகாங்கிதம் அடைந்தார்கள். அதில் அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார். இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இது வந்து டினையிங் சிட்டிசன்ஷிப் ரைட் டு முஸ்லீம்ஸ்னு ஒரு வார்த்தை அவர் போட்டிருக்காருங்க. இந்த குடியுரிமை திருத்த சட்டம் இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமையை மறுப்பதற்கான சட்டம் அப்படின்னு அவர் எழுதியிருக்காரு. அதனால தான் எனக்கு டவுட் வந்தது, இந்த ஆளுக்கு நிஜமாவே வந்து இங்கிலீஷ் தெரியுமா, இந்த மாதிரி ஒரு கட்டுரை எழுதியிருப்பாரா அப்படின்னு. ஏன்னா சிஏஏ வந்து இஸ்லாமியர்களுக்கு குடியுரிமை கிடையாதுன்னு எந்த இடத்துலையுமே சொல்லலை. அப்படி கிடையாது, நீங்க பாருங்க இவங்களுக்கு அவங்களுக்குன்னு சொல்றீங்க, பாருங்க அதுல வந்து இந்துக்கள், பார்சிகள், பௌத்தர்கள், ஜெயினர்கள், கிறிஸ்தவர்கள் இப்படி தான் சொல்லியிருக்குது, முஸ்லீம் அதுல இல்லை அப்படின்னு யாராவது ஆர்கியூமெண்ட் பண்ணா முட்டா பசங்க கிட்ட முட்டாள்தனமாக தான் கேள்வி கேட்கணும், இல்லாட்டா நாம முட்டாள் ஆயிடுவோம். இப்போ நான் பிரகாஷ் ராஜ் கிட்ட ஒரு கேள்வி கேட்கவா? மொழின்னு ஒரு படம் நடிச்சார்ல பிரகாஷ் ராஜ், ஆமா, அந்த படத்துல நாசருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அதே மாதிரி இந்த வசூல் ராஜா MBBS, ஆமா, அந்த படத்திலையும் நாசருக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. அவ்வை சண்முகில எவ்வளவு இம்பார்ட்டன்ட் ரோல் கொடுத்திருந்தாங்க, ஆனா வசூல் ராஜா MBBSல அவர் ஒதுக்கி வைக்கப்பட்டார். அதே மாதிரி கில்லி படம், அதுலேயும் வந்து நாசர் ஒதுக்கி வைக்கப்பட்டார், அவருக்கு வந்து ரோல் கிடையாது என்று மறுக்கப்பட்டது. இப்படின்னு நான் சொன்னேன்னா என்ன சொல்வார் அவர்? ஏங்க அவருக்கு வேற வேற படம் இருந்திருக்குங்க, இந்த படத்துல அவருக்கு சான்ஸ் கொடுக்கலன்றதுக்காகவே அவர் வந்து நீங்க மறுக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியுமா? வேற படத்துல அவருக்கு சான்ஸ் கொடுப்பாங்க. நீங்க தானே சொன்னீங்க இந்த மாதிரி அவ்வை சண்முகில கொடுத்தாங்க அப்படின்னா, அந்த மாதிரி வேற வேற படத்துல கொடுப்பாங்க. நீங்க இதுல கொடுக்கலன்றதுனால மறுக்கப்பட்டதுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு எவனாவது பேசுனீங்கன்னா, இந்த சிஏஏ என்ன சொல்றாங்க? பாதிக்கப்பட்ட மத சிறுபான்மையினருக்கு குடியுரிமை கொடுக்கும் ஒரு மசோதா. எந்த இடத்துலையும் இந்தியாவில் முஸ்லீம்கள் இங்க வந்து செட்டில் ஆனோன்னு நினைச்சு அவங்க சிட்டிசன்ஷிப் கேட்டா கிடையாது அப்படின்னு சொல்லவே இல்லை. எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த நாட்டை சார்ந்தவர்களாக இருந்தாலும், இல்லைங்க எங்களுக்கு இந்தியா பிடிச்சிருக்குது, நாங்கள் இந்தியாவில் வந்து செட்டில் ஆகிறோம் அப்படின்னு நினைச்சாங்கன்னா சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு அவர்களுக்கு குடியுரிமை வழங்கப்படும். இவர் வந்து இஸ்லாமியர் அப்படின்ற காரணத்துக்காகவோ இல்லை வந்து இவர் வந்து பௌத்தர்ன்ற காரணத்துக்காகவோ யாருக்கும் குடியுரிமை நிராகரிக்கப்பட போவதில்லை. பாதிக்கப்பட்ட மத சிறுபான்மையினர் ஒரு சில நாடுகளில், பாகிஸ்தானு, பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தானு, இந்த மாதிரி நாடுகளில் பாதிப்புக்கு உள்ளான மத சிறுபான்மையினர், அதுவும் அவர்களுடைய மதத்தின் காரணமாக பிரச்சனைக்கு உள்ளான அவங்களுக்கு குடியுரிமை கொடுப்பதற்கான சட்ட திருத்தம் தான் இந்த சிஏஏ அப்படின்றது. இது கூட புரியாம ஒரு ஆள் வந்து ஒரு ஆர்டிக்கல் எழுதுறேன் அப்படின்றான், அதை வந்து ஒரு பத்திரிகையில சென்டர் பேஜில் போட்டு புலகாங்கிதம் அடைகின்றார்கள். இதுதான் பத்திரிகை தர்மம் இன்னைக்கு.
ஒரு காலத்தில் வந்து சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு அத்தன்டிகேட் பண்ணி தான் ஒரு நியூஸை போடுவாங்க அந்த பத்திரிகையில் அப்படின்னு. லட்சணம் இன்னைக்கு எப்படி இருக்குது, என்ன பண்ணுறது? அடுத்தது இதை பாருங்க, ஒரு சினிமாவை சினிமாவாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியா? சரி, ரைட்டு. சினிமாவை சினிமாவாக பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறவங்க இவங்க கருத்துக்கு எதிரான படங்கள் வரும்பொழுது அதை தடை செய்யணும் அப்படின்னு சொல்கிறது, அப்போ எங்கே போச்சு உங்கள் கருத்து சுதந்திரம்? இப்போ இந்த மதிமுக எடுத்துக்காங்க, அவங்களுடைய அந்த இப்போ ஏதோ ஒரு அவங்களுடைய பொதுக்குழு கூட்டமாக அது என்னோட நடந்தது இல்லையா, அதில் பார்த்தீங்கன்னா தீர்மானங்கள் நிறைவேற்றி இருக்கின்றார்கள். அந்த தீர்மானத்தில் ஒரு தீர்மானம் வந்து ஏதோ ஏதோ ஜாட் அப்படின்னு ஒரு படம் வந்திருக்காம, அதில் வந்து விடுதலை புலிகள் அவர்களுடைய தியாகம், போராட்டம் இதையெல்லாம் இழிவுபடுத்துகிற மாதிரி இருக்குது, அதை தமிழகத்தில் தடை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு தீர்மானத்தை நான் பார்த்தேங்க. எப்படி இப்போ சொல்ல மாட்டீங்களா படத்தை படமாக பார்க்கணும் அப்படின்னு? ஓ, இந்த ரெட்ரோ படத்தை பொறுத்த வரைக்கும் சரிங்க, படம் எடுப்பது உங்களுடைய உரிமை, அதில் உங்கள் கருத்தை சொல்லுங்க, உங்கள் சித்தாந்தத்தை சொல்லுங்க, அது உங்கள் உரிமை. ஆனால் காசை கொடுத்து உங்கள் சித்தாந்தத்தை வந்து படிக்கணும்னு எனக்கு தலையெழுத்து கிடையாது. நான் இதை பார்க்க மாட்டேன் அப்படின்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க நீங்கள்? இல்லை யாராவது இந்த படத்தை பார்க்காதீங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் அதை வந்து குறை சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டால், எப்படி வந்து இந்த படத்தை எல்லாம் நீங்கள் தேட்டரில் போய் பாருங்க அப்படின்னு சொல்றது உங்கள் கருத்து சுதந்திரம் அப்படின்னா, இதை தேட்டரில் மட்டும் இல்லை எங்கேயுமே பார்க்காதீங்கன்னு இன்னொருத்தர் சொன்னார்னா அதுவும் அவருடைய கருத்து சுதந்திரம் தான். அவங்க உங்க தேட்டர் முன்னாடி வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கின்னு யாரும் இந்த தேட்டருக்கு போகக்கூடாது அப்படின்னு மறியல் பண்ணாதான் அது சட்டவிரோதம். மற்றபடி இந்த படத்தை பார்க்காதீங்க, இதை பாய்காட் பண்ணுங்கன்னு சொல்றது கருத்து சுதந்திரம். அதனால யாராவது இது மாதிரி இந்த படத்தை பார்க்காதீங்கன்னு சொன்னா பார்த்தீங்களோ அப்படின்லாம் அலறாதீங்க. தடை செய்யணும் அப்படின்னு பல படங்களை இங்கே சொல்லின்னு இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அடுத்தவங்களை பற்றி சொல்றதுக்கு என்ன யோகியதை இருக்குது அப்படின்னு கேட்குறேன். இந்த கங்குவா படம் அது வந்து செம்மையாக ஊற்றிக்கிச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு jyothika அவர்கள் ஒரு கருத்து சொல்லியிருந்தாங்க, நாங்கள் இந்த மாதிரி இந்த படத்தை இது மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்னா. அதுக்கப்புறம் நிறைய பேர் அவங்க வந்து ஆஹா இந்த மாதிரி வந்து ஒரு குரூப் ஆரம்பிச்சிட்டாங்க, படத்தை வந்து தோல்வி அடை செய்கிறார்கள் அப்படின்னு. இப்போ இது பாருங்க, ஒரு சிலர் கிளம்பிட்டாங்க குரூப்பாக வந்து இந்த மாதிரி படத்தை பாய்காட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களது சித்தாந்தங்களுக்கு, எப்படி இந்த வலதுசாரி சித்தாந்தங்களுக்கு எதிரான படங்கள்லாம் வந்ததுன்னு சொன்னால் அதெல்லாம் தோல்வி அடை செய்கின்றார்கள் அப்படின்னு ஒரு சிலர் பேசிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க சொல்ற மாதிரி இந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள் ஆர் ஈவன் இன்னொரு ஸ்டெப் மேலே போகலாமே, அந்த RSS பாசிச ஆதரவாளர்கள் அவங்கெல்லாம் வந்து தமிழகத்தில் என்ன ஒரு 1% 2% அவ்வளோ இருப்பாங்களா? மீதி 97 98% வந்து உங்க ஆதரவாளர்கள் தானே. அப்போ நீங்க அப்படியே அந்த படத்தை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டி ஒரு 100 கோடி 200 கோடி 300 கோடி அப்படின்னு வசூலை குவிக்க வேண்டியது தானே.
எப்படிங்க ஒரு 1% 2% பாய்காட் பண்றதுனால அந்த படம் ஊத்திக்குது அப்படின்னு சொன்னா, அப்போ நீங்க சொன்ன கருத்து பொய்யா இருக்கணும். ஆர்எல்ஸ் இந்த வலதுசாரி சிந்தனையாளர்கள் அவங்க இந்த மண்ணுல 50% தாண்டி வளர்ந்திருக்க வேண்டும். அதனால தான் இந்த மாதிரி படங்கள்லாம் ஊத்திக்குது. எது உண்மைன்னு கொஞ்சம் யோசிச்சா புரியும். படம் எடுக்கிறது அப்படின்றது படம் பார்க்க வர மக்களுக்காக. இன்னைக்கு ரெண்டு டைப்ல தான் படம் எடுத்துன்னுக்கிறாங்க. ஒன்று வந்து அந்த ரசிகர்களுக்காக ஃபேன் பேஸ், இன்னொன்று அந்த சித்தாந்தத்தை அவங்க மூளையில திணிக்கிறதுக்காக. ஸோ ரெண்டு கேட்டகரி படமும் ஊற்றிக்கிட்டு தான் போகுது. முதல்ல ஃபேன்களுக்கு மட்டும் அப்படின்னு எடுத்தீங்கன்னா எத்தனை ஃபேன் இருக்க போகிறாங்க, எத்தனை நாள் வந்து பார்க்க போகிறாங்க? காமன் ஆடியன்ஸுக்கு படம் எடுத்தாதாங்க அது ஓடும். எம்ஜிஆர் சிவாஜி காலகட்டத்தில் அவர்களுக்குன்னு ஒரு ரசிகர் கூட்டம் இருந்தது. அவங்களுக்காக ஒரு சில விஷயங்கள்ல சில காம்ப்ரமைஸு, சில மாடிஃபிகேஷன், கதையில ஒரு மாற்றங்கள் அப்படின்னு வச்சிருப்பாங்களே தவிர ஒட்டுமொத்தமா ரசிகர்களுக்கு மட்டுமே யாராவது படம் எடுத்தாங்களா? அதனால தான் அந்த காலத்து படங்கள்லாம் ஓடுவோன்னு ஓடிச்சு. இன்னைக்கு ரசிகர்களுக்கு மட்டுமே அப்படின்னு அப்படியே பில்டப் மேல பில்டப் கொடுத்துட்டு போகும்போது ஊத்திக்குது. என்ன பண்ண முடியும்? முதல்ல காமன் ஆடியன்ஸ்க்கு படம் எடுக்கணும் அப்படின்னு நினச்சி எடுத்தீங்கன்னா அப்பதான் கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது படம் ஓடும். இப்போ மலையாளத்தில் ஏராளமான படங்கள் வந்து இப்போ சக்சஸ் சக்கப்போடு போட்டு நிற்குது. அங்கே யாரும் வந்து ரசிகர்களுக்காகனு படம் எடுக்கிறது கிடையாது. சொல்லப்போனால் இன்னைக்கு ஆல் இண்டியா ஆடியன்ஸ்க்கு அவங்க படம் எடுத்துன்னுக்கிறாங்க. ஏன்னா அவங்க படம்லாம் வந்து டப் பண்ணி மற்ற லாங்குவேஜ் மற்ற ஸ்டேட்டுக்கும் போகுதுன்றது அவங்களுக்கு தெரியுது. நீங்கள் திருப்பி திருப்பி உங்கள் ரசிகர்களுக்கு மட்டுமே அப்படின்னு எடுத்துருந்தீங்கன்னா அப்படியே அதல பாதாளத்துக்கு தான் போகும். அடுத்தது சித்தாந்தம். ஏங்க காசு கொடுத்து சித்தாந்தத்தை படிக்கிறதுக்கு எங்களுக்கு என்ன பைத்தியமா? இது கூட புரியாமல் நீங்கள் எங்ககிட்டேருந்தே காசை வாங்கிக்கணும் அந்த சித்தாந்தத்தை எங்கள் மூலையில் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இப்படி தான் ஊற்றின்னு போவோம். இந்த ரெண்டு பேஸில் மட்டுமே படம் எடுக்கிறது அப்படின்னு இருக்கிற வரைக்கும் பாருங்க, இந்த வலதுசாரி பாசிச இவங்க யாரும் உங்களை அப்போஸ் பண்ணவே வேணாம். சொல்லப்போனால் இவங்க அப்போஸ் பண்ணாமல் இருந்தாலே படம் டபுக்குன்னு ஊற்றிக்கும். இவங்கெல்லாம் அப்போஸ் பண்ணும்போது தான் அந்த சைட்லேருந்து சில பேர் ஆஹா இதுக்காகவாவது நம்ம படத்தை பார்க்கணும் அப்படின்னு கொஞ்சத்துக்கு கொஞ்சமாவது ஓடும். அதனால யாரும் இதை பற்றி ஒன்றுமே பேச வேணாம். அப்படியே கம்முன்னு பின்னாடி இருந்தாலே இந்த ரெட்ரோலாம் வந்து அந்த retro பாணியிலேயே காணாமல் போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன். கடைசியாக நண்பர் ஒருத்தர் ரொம்ப அழகாக ஒரு கருத்து சொன்னார். அதாவது பாருங்க, நம்ம சூர்யா அவர்கள் அதிமுக ஆட்சியில் அதை விற்பவர்களை தேடி தேடி கண்டுபிடிச்சு ஜெயிலில் போட்டாரு. எதை அப்படின்னு கேட்காதீங்க, அந்த படம் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஆனால் இப்போ திமுக ஆட்சி காலத்தில் அவர் நடிக்கிற படங்கள்ல அவரே அதை விற்கிற மாதிரி நடிக்கிறாரே, என்னங்க இது மாற்றம், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாருங்க. சுத்தமாக எனக்கு புரியல. அந்த சிங்கம் படத்தையும் இந்த ரோலக்ஸ்னு ஏதோ ஒரு படத்தில் நடிச்சாரு, கடைசியில் ஒரு சீனில் மட்டும் வருவார். ஆமாம், அந்த படத்தையும் எடுத்து பார்க்கும்போது தான் நண்பர் சொன்னது கரெக்டு அப்படின்னு தெரிஞ்சுது. ஏன் இந்த மாதிரி அவர் மாறிட்டார்? ஒருவேளை வில்லனா மாறணும்னு நினச்சிட்டு இப்போ மறுபடியும் ஹீரோவா வந்துக்கிறாரா? சத்தியமாக எனக்கு புரியல. அந்த சினிமாவை தொடர்ந்து பார்ப்பவர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னு சொன்னால், இல்லை அவருடைய ரசிகர்கள் யாராவது இருந்தாங்கன்னா இதுக்கு அந்த விளக்கத்தை கொஞ்சம் கமெண்ட்ல போட்டிங்கன்னா நல்லா இருக்கும் நண்பர்களே. மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.